ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இயற்கைக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான பிணைப்பு பல நூற்றாண்டுகள் பழமையானது. குறிப்பா பறவைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பிக்கைகள், சகுனங்கள் நம்ம வாழ்வில ஒரு மிக சிறப்பான இடத்தை பிடித்திருக்கு. பெரும்பாலும் பறவைகள் நம்முடைய வீட்டு ஜன்னல்கள், பால்கனி, கூரைகள், வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு இடையில கூடு கட்டுவதை பார்த்திருப்போம். சிலர் இதை இயற்கையான நிகழ்வா கருதினாலும் ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி இது ஒரு தற்செயலான நிகழ்வு மட்டுமல்ல, இதில் அர்த்தங்களும் பொதிந்துள்ளதா சொல்லப்படுது. உங்க வீட்டுல கூடு கட்டக்கூடிய சில பறவைகள் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதா நம்பப்படுது. ஒரு சில எதிர்மறை ஆற்றலையும் எதிர்காலத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறிப்பதாகவும் அமையலாம் எனவும் சொல்லப்படுது. அந்த வகையில குருவி நம்ம கலாச்சாரத்துல குருவி மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது. இந்த பறவை உங்க வீட்டுல கூடு கட்டினால் அது அமைதியை குறிக்குது, குடும்ப ஒற்றுமையை குறிக்குது, வீட்டில் நல்ல செழிப்பு ஏற்படுவதை குறிக்குது. வாஸ்துப்படி வீட்டில் ஒரு குருவி கூடு கட்டுவது நேர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகரிப்பதை குறிக்குது. குடும்பத்துல நல்ல நிகழ்வுகள் நடக்க இருக்கு என்பதற்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். குடும்பத்துல புதுசா குழந்தை பேரு வர அதிக சம்பாத்தியம் கிடைக்க வாய்ப்புள்ளதையும் இது சொல்லுது. அதுக்கப்புறமா புறா. புறாக்கள் பொதுவா அமைதியின் சின்னமா கருதப்படுது. இது உங்க வீட்டின் கூரையிலோ பால்கனியிலோ கூடு கட்டினா இது நல்ல அதிர்ஷ்டம் கொடுப்பது அமையும் என சொல்லப்படுது. அதிக அளவு பணம் வந்து சேரும் என கருதப்படுது. அதுக்கப்புறமா மைனா. மைனா ஒரு மங்களகரமான பறவையா கருதப்படுது. இது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்குது, குடும்பத்துல நல்லிணக்கத்தை ஏற்படுத்துது. மைனா உங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்தா இல்ல கூடு கட்டுனா அது வீட்டுல அதிக அளவு அன்பும் பாசமும் அதிகரிக்கும் என்பதை குறிக்குது. இது குடும்ப உறவுகள்ல நல்ல சந்தோஷத்தையும் வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையும் குறிப்பதா அமையுது. அதுக்கப்புறமா கிளி. கிளி புத்திசாலித்தனம் கொண்டது, அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடியது. நீங்க ஒரு கிளியை உங்க வீட்டுல இருக்கும் பொழுது பார்ப்பது, கிளி உங்க வீட்டுல கூடு கட்டுவது, கிளி உங்க வீட்டுக்கு வருவது உங்களுக்கு நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது என்பதை குறிக்கும் என சொல்லப்படுது. கிளி உங்க வீட்டுக்கு வந்தா குழந்தைகளின் கல்வி மேம்பட்டதா மாறும் என சொல்லப்படுது. அதுபோல இது தொழில் முன்னேற்றத்தையும் குறிக்குது. இதை தாண்டி காகங்கள், இது மூதாதையர்களின் தூதர்களா கருதப்படுது. இருந்தாலும் இது அடிக்கடி உங்க வீட்டுல வந்து கூடு கட்டுனா அசுபமா கருதப்படுது, எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. வீட்டோட கூரைகள், ஜன்னல்கள்ல காகம் கூடு கட்டுனா அது எதிர்மறை ஆற்றலை குறிக்கலாம் எனவும் சொல்லப்படுது. இது மூதாதையர்கள் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது. குடும்பத்துல பதட்டங்களையும் மோதல்களையும் ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா கழுகு. கழுகு எதிர்மறை ஆற்றலை குறிக்குது, மரணத்தோட தொடர்புடையது என சொல்லப்படுது. ஒரு கழுகு உங்க வீட்டுல கூடு கட்டினா அது பெரிய வாஸ்து குறைபாடுகளை குறிக்குது எனவும் சொல்லப்படுது. இது நோயை ஏற்படுத்துவதாகவும் மன அழுத்தத்தை அதிகரிப்பதாகவும் திடீர் இழப்பை ஏற்படுத்தும் எனவும் நம்பிக்கை இருக்கு. இப்படி கூடுகள் இருந்தா உடனடியா அதை அகற்றப்பட வேண்டும் எனவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஆந்தை. ஆந்தை லட்சுமி தேவியின் வாகனமா கருதப்பட்டாலும் இது பகல்ல வீட்டிற்கு அருகில் வந்தால் இல்லைன்னா கூடு கட்டுனா அது கெட்ட சகுனமா கருதப்படுது. இதனால பணச்சிக்கல் ஏற்படும் என சொல்லப்படுது. வீட்டில் பயம் ஏற்படும் என சொல்லப்படுது. குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது. தாந்திரிக நூல்கள் ஆந்தைகள் வெவ்வேறு அடையாளங்களை கொண்டிருந்தாலும் பொதுவான வீட்டு கண்ணோட்டத்துல இது நல்லவை என கருதப்படுவதில்லை எனவும் சொல்லப்படுது. அதுபோல உங்க வீட்டுல எந்த பறவையா இருந்தாலும் அது கூடு கட்டுனா அந்த கூட்டை உடனடியாக அகற்றக்கூடாது எனவும் சொல்லப்படுது. ஒரு பறவை ஏற்கனவே உங்க வீட்டுல கூடு கட்டி இருந்தா அதை திடீரென அகற்றக்கூடாது. பறவைகள் இல்லைன்னா அதோட முட்டைகளுக்கு தீங்கு விளைவிப்பதும் அசுபமா கருதப்படுகிறது எனவும் சொல்லப்படுது. அசுபமான பறவைகள் உங்க வீட்டுல கூடு கட்டினா அதுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுப்பது நல்லது என சொல்லப்படுது. இது நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்துது எனவும் சொல்லப்படுது.